தெளிவான வானிலை அறிக்கை. வங்கக்கடலில் சென்னியாருங்கிற ஒரு புயல் உருவாக போகுது. அது எப்படி உருவாக போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு அதிர்ச்சியான செய்தி என்னென்னா, இந்திய வானிலை ஆய்வு மையம் கணிக்க தவறியிருக்காங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு நேற்று வந்து நவம்பர் 22ஆம் தேதி நேற்று தமிழ்நாட்டுக்கு மஞ்சள் எச்சரிக்கை தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் 4 மூக்கில் 26 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கு. மஞ்சள் எச்சரிக்கைனா 10 சென்டிமீட்டர் தானே மழை பெய்யணும். எப்படி 26 சென்டிமீட்டர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் 4 மூக்கில் பதிவாயிருக்குங்கிறது தான் இப்போ எல்லாரோட கேள்வியும். இந்திய வானிலை ஆய்வு மையம் நேற்று நவம்பர் 22ஆம் தேதி தமிழ்நாட்டுக்கு மஞ்சள் எச்சரிக்கை தான் கொடுத்துருக்காங்க. எப்படி 26 சென்டிமீட்டர் பெஞ்சிச்சு? அப்போ இந்திய வானிலை ஆய்வு மையம் கணிக்க தவறியிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். நேற்று மட்டும் திருநெல்வேலி மாவட்டம் 4 மூக்கில் 26 சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் ஊத்தில் 25 சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் காக்காச்சியில் 23 சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலையில் 21 சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர், அப்புறம் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரம்பட்டினத்தில் 13 சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறில் 11 சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில் 10 சென்டிமீட்டர். அவங்க நேற்று வந்து 10 சென்டிமீட்டர் தான் மழை பெய்யும்னு சொன்னாங்க. இப்போ நேற்றைக்கு காலையில், நேற்று நவம்பர் 22ஆம் தேதி நேற்றைக்கு காலையில் 8:30 மணிலேருந்து இன்றைக்கி காலையில் 8:30 மணி வரைக்கும் பார்க்கையில் 26 சென்டிமீட்டர் திருநெல்வேலி மாவட்டம் 4 மூக்கில் பதிவாயிருக்கு. ஆனால் இந்திய வானிலை ஆய்வு மையம் 10 சென்டிமீட்டர் தான் மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி கணிக்க தவறியிருக்காங்கங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே எழணும். நேற்று கூட என்னுடைய வானிலை அறிக்கையை போய் பாருங்களேன், 22ஆம் தேதி மஞ்சள் எச்சரிக்கை தான் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. சரி, இப்போ நம்ம கம் டு the point. இப்போ எப்படி சென்னியார் புயல் உருவாக போகுதுன்னா, நேற்று வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்னைக்கு காலையில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றுள்ளது. இது வந்து நாளைக்கு நவம்பர் 24ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறப்போகுது. அதுக்கு அடுத்த 48 மணி நேரத்தில், நாளைக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிய பிறகு அடுத்த 48 மணி நேரத்தில் சென்னியார் புயலாக மாறப்போகுது. இந்த புயல்னால தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும், நவம்பர் 23ஆம் தேதி இன்னைக்கு, நவம்பர் 24ஆம் தேதி நாளைக்கு, இந்த ரெண்டே ரெண்டு நாள் மட்டும்தான் ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இன்று நவம்பர் 23ஆம் தேதியும் நாளைக்கு 24ஆம் தேதி இந்த 2 நாளும் தான் ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. 20 சென்டிமீட்டர் மழை பெய்யுன்ட்டு இந்திய வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. நவம்பர் 25ஆம் தேதி கூட மஞ்சள் எச்சரிக்கை தான் கொடுக்கப்பட்டிருக்கு. 10 சென்டிமீட்டர் தான் மழை பெய்யுன்னு சொல்லியிருக்காங்க. நவம்பர் 26ஆம் தேதியிலேருந்து எந்த ஒரு மழையும் இருக்காது. நவம்பர் 26ஆம் தேதியிலேருந்து நமக்கு மழை பொழிவே இருக்காது. சுத்தமாக மழை இருக்காது. ஏன்னா எந்த எச்சரிக்கையும் கொடுக்கல. அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம நேற்று கூட சொல்லியிருந்தோம், நம்மளுடைய கன்னியாகுமரிக்கு தெற்கு முனையில் அங்கே ஒரு சுழற்சி உருவாக போகுதுன்னு.
அது ஒரு சுழற்சி உருவாகி அங்கே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வேற உருவாக போகுது. இலங்கைக்கும் நம்மளுடைய குமரிக்கடலுக்கோட அந்த இந்திய பெருங்கடலோட தெற்கு முனையில் அங்கே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுது. அந்த சென்யார் புயலும் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தெற்கு முனையில் இலங்கைக்கு தெற்கு பகுதியில் உருவாக போகிறது. எல்லாமே ஒன்றிணைந்த சுழற்சியாக மாறப்போகுது. ஒரு சென்யார் புயல் இப்போ வரைக்கும் வந்து தமிழ்நாட்டுக்கு வருவது போல் தெரியல. வருமாங்கிறத கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வந்தால் என்ன, வரலன்னா என்ன? தமிழ்நாட்டில் மழையே பெய்யலை. நமக்கு வந்து புயல் வந்து நமக்கு வந்து பாதிப்பை கொடுக்கணும், ஒரு காற்று அச்சத்தை கொடுக்கணும், ஒரு பெரிய ஒரு சேதத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம புயலை கூப்பிடலை. நம்ம கூப்பிடுறது மழைக்காக. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் மழையே பெய்யலையே. இப்போ தான் கொஞ்ச நாளாக டெல்டா மாவட்டங்களில் அங்கங்கே பெய்யுது மழை. மழையே இல்லைங்க தமிழ்நாட்டில். எங்கெங்க மழை பெஞ்சிச்சு? பெரிய லெவலில் மழை இல்லையே. தென் மாவட்டங்களில் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிருச்சு இந்த வருஷம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து இன்றைக்கி நவம்பர் 23ஆம் தேதி வரைக்கும் பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு 31 சென்டிமீட்டர். ஆனால் பெய்திருக்கிறது 30 சென்டிமீட்டர். இப்போ இயல்பை விட ஒரு -2% தான் மழை குறைவாக பதிவாயிருக்கு. இருந்தாலும் கூட ஒரு ஒரு மாவட்டத்திலையும் பார்க்கையில் ரொம்ப வேதனையாக இருக்குது. நீங்கள் பாருங்களேன், நான் தெளிவாக படிக்கிறேன். அரியலூர் மாவட்டத்தில் -22% மழை குறைவாக தான் இருக்குது. செங்கல்பட்டு மாவட்டம் -42% மழை குறைவு. சென்னை மாவட்டத்தில் -24% மழை குறைவு. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் -18% மழை குறைவு. கடலூர் மாவட்டத்தில் -11% மழை குறைவு. தருமபுரி மாவட்டத்தில் -3% மழை குறைவு. திண்டுக்கல் மாவட்டத்தில் -31% மழை குறைவு. ஈரோடு மாவட்டத்தில் -2% மழை குறைவு. கள்ளக்குறிச்சியில் +2% கூட பெஞ்சிருக்கு, +2%. காஞ்சிபுரத்தில் வந்து -11% மழை குறைவு. அதே போல் Kaniyakumari மாவட்டத்தில் -4% மழை குறைவு. காரைக்காலில் -11% மழை குறைவு. கரூரில் -28% மழை குறைவு. கிருஷ்ணகிரியில் -14% மழை குறைவு. மதுரையில் -18% மழை குறைவு. மயிலாடுதுறையில் -5% மழை குறைவு. நாகப்பட்டினத்தில் -17% மழை குறைவு. நாமக்கல்லில் -11% மழை குறைவு. அதே போல் நீலகிரியில் -5% மழை குறைவு. பெரம்பலூரில் -34% மழை குறைவு. புதுச்சேரியில் 7% மழை கூடுதல் கூட பெஞ்சிருச்சு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் -16% மழை குறைவு. ராமநாதபுரத்தில் அங்கே வந்து இயல்பை ஒட்டி தான் இருக்குது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 58% வந்து பார்த்திங்கன்னா மழை கூட பெஞ்சிருக்கு. சேலம் மாவட்டத்தில் -27% மழை குறைவு. சிவகங்கை மாவட்டத்தில் -12% மழை குறைவு. தென்காசி மாவட்டத்தில் 52% மழை கூடுதல். தஞ்சாவூர் மாவட்டத்தில் -10% மழை குறைவு. தேனி மாவட்டத்தில் -19% மழை குறைவு. திருநெல்வேலி மாவட்டத்தில் 117% மழை கூடுதல். ஏ அப்பா, கொட்டோ கொட்டுன்னு கொட்டியிருக்கு திருநெல்வேலியில். திருப்பத்தூரில் 17% மழை கூடுதல். திருப்பூரில் -33% மழை குறைவு. திருவள்ளூர் மாவட்டத்தில் 9% மழை கூடுதல். திருவண்ணாமலை மாவட்டத்தில் 1% மழை கூடுதல். திருவாரூர் மாவட்டத்தில் 11% மழை கூடுதல். தூத்துக்குடி மாவட்டத்தில் 9% மழை கூடுதல். திருச்சிராப்பள்ளியில் மழையே பெய்யலை, -17% மழை குறைவு. வேலூரில் 50% மழை கூடுதல். விழுப்புரத்தில் 14% மழை கூடுதல். விருதுநகரில் 18% மழை கூடுதல். இதில் இப்போ நான் சொன்னதில் பல மாவட்டங்களில் மைனஸ் மைனஸ்ன்னு இருக்குது. இப்போ கூட நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு சில மாவட்டங்களில் பெய்யாமல் தான் இருக்குது. இன்னும் ஒரு மாதம் இருக்குது, டிசம்பர் மாதம். இந்த சென்யார் புயல் நமக்கு வந்துச்சுன்னா இந்த மைனஸ் எல்லாமே ப்ளஸ் தான் மாறும். இல்லாட்டி அடுத்த மாதம் டிசம்பர் மாதம் இருக்குது, ஜனவரி மாதம் பொங்கல் வரைக்குமே மழை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நான் ஆரம்பிக்கையிலே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்கிறது கூட சில நேரங்களில் பொய்யா போகுது. ஏன்னா அவங்க மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, 10 சென்டிமீட்டர் தான் மழை பெய்யுன்னு. எப்படி 26 சென்டிமீட்டர் மழை வந்து பேஞ்சிச்சு? இது நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் நீங்கள் தான் உங்களை கேட்டுக்கணும். அது இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்கிறத சில நேரங்களில் நம்ம கொஞ்சம் யோசிச்சும் பார்க்கணுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
அடுத்த 48 மணி நேரத்தில் மழை கொட்டோ கொட்டுன்னு எங்கே கொட்ட போகுதுன்னா, கன்னியாகுமரி, tirunelveli, Thoothukudi, Tenkasi, Virudhunagar இந்த மாவட்டங்களில் பல இடங்களில் கிட்டத்தட்ட அதாவது 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது அடுத்த 48 மணி நேரத்தில். அதனால் தென் மாவட்ட மக்கள் ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்கணும். tirunelveli, kaniyakumari, அதே போல் தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் இங்கெல்லாம் மழை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். டெல்டா மாவட்டங்கள்லையும் இருக்கும். அங்கே நாகப்பட்டினத்தில் ஆரம்பித்து திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை உள்ளிட்ட ராமநாதபுரம் உள்ளிட்ட மதுரை உள்ளிட்ட சிவகங்கை உள்ளிட்ட அனைத்து பகுதிகள்லையுமே இந்த பக்கம் திண்டுக்கல், தேனி வரைக்குமே மழை இருக்க போது. அங்கெல்லாம் ஒரு மிதமான மழையாக இருந்தாலும் ரொம்ப அதிகமான மழை tirunelveli, தூத்துக்குடி, தென்காசி, kaniyakumari, Virudhunagar மாவட்டத்தில் மிக கனமழை 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. அதே போல் கேரளாவோட அந்த தெற்கு பகுதியிலையும் Thiruvananthapuram இது இந்த பகுதியிலையும் பெரிய மழைப்பொழிவு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது கேரளாவோட தெற்கு பகுதியில் அடுத்த 48 மணி நேரத்தில். அதாவது நம்மளுடைய தெற்கு பகுதி, கேரளாவோட தெற்கு பகுதியிலையும் மழை கூடுதலாக இருக்குது. அதனால் தென் மாவட்டத்தில் ரொம்ப மழை கூடுதலாக இருக்குது. நாகர்கோயில், கன்னியாகுமரி ஒட்டுமொத்த பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்தோட ஒட்டுமொத்த பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தோட ஒட்டுமொத்த பகுதிகள், விருதுநகர் மாவட்டம், அதே போல் ரொம்ப முக்கியமாக தென்காசி மாவட்டம், இந்த பக்கம் கேரளாவோட Thiruvananthapuram இந்த பகுதியிலலாம் அடுத்த 24 மணி நேரத்தில், அடுத்த 48 மணி நேரத்தில் 20 சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாகுவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறத இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிறேன். தொடர்ந்து நம்மளுடைய வானிலை செய்தியோடு இணைந்திருங்கள். தெற்கு கேரளாலையும் தெற்கு தமிழகத்திலையும் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்குங்கிறத இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை பதிவு பண்ணிக்கிறேன். தொடர்ந்து வானிலை செய்திகளோடு இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.